அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழைத்தோல் வச்சு ஒரு சட்னி பண்ணலாம். அதே வாழைக்காய் வச்சு ஒரு கோலா உருண்டை பண்ணலாம். இது முழுக்க முழுக்க சைவம் தான், 100% சைவம் தான். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் 2 வாழைக்காய் நல்லா பெரிய வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதோட மேல் தோலெல்லாம் எடுத்துடலாம். எடுத்து ரெண்டு ரெண்டு துண்டாக கட் பண்ணி 4 துண்டாக இதை வெட்டிக்கலாம். எல்லா தோலையும் எடுத்துடலாம். இந்த மாதிரி வெட்டியாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு இது ஆவியில் நம்ம ஒரு பாதி அளவு வேக வச்சுக்கலாம். முழுசாக வேக வைக்க வேண்டாம், கொல கொலான்னு ஆயிரும். அதனால் பாதி அளவு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து முதல்ல நம்ம சட்னி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு போட்டுக்கலாம். கடலை பருப்பு கொஞ்சம் செவந்ததும் நம்ம கழுவி வச்சுருக்கிற இந்த வாழைக்காய் தோலையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு பிடி கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம், மீடியம் சைஸ் வெங்காயம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். தேவையான அளவு புளி போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு தேங்காய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி அதில் துருவி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு காரத்துக்கு நம்ம காஷ்மீரி மிளகாய் பொடி 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு பரட்டு பரட்டி நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் 1 ஸ்பூன், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு இதை இந்த சட்னியில் தாளித்து கொட்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இப்போ வந்து இந்த வாழைக்காயை எடுத்து வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் இதை நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் துருவுனா கூட துருவிக்கலாம். நான் வந்து துண்டாக தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை வந்து கொர கொரான்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் இதை அரைச்சிக்கலாம். இப்போ அதை அரைச்சாச்சு. இப்போ இதில் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அந்த வாழைக்காய் எவ்வளோ அளவு இருக்கோ அவ்வளோ வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். 2 கைப்பிடி அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவில் பாதி அரிசி மாவு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுவும் காஷ்மீரி மிளகாய் பொடி, காரம் இல்லாத தான். இந்த காரத்துக்கு 2 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதை போட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டேஸ்ட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா இப்போ சேர்ப்பேன். ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்து வறுத்து பொடி பண்ண சீரகப்பொடி கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து நமக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பெருசாகவோ சின்னதாகவோ, சின்னதாக பிடிச்சா தான் நல்லா வேகும் உள்ளார. ஏற்கனவே வெந்த வாழைக்காய் தான். இதே மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நான் உருண்டை பிடிச்சிட்டேன். இது பாருங்கள், அவுள் எடுத்திருக்கேன் ஒரு அரை கப்பு. இலை அவுள், கெட்டி அவுள், சிகப்பு அவுள், எந்த அவுள் இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கலாம். இது ஒரு ஓட்டு ஓட்டி நல்லா கொரு கொருன்னு இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். இதை ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், அது சேர்த்துருக்கேன். இந்த உருண்டைங்களை அதில் நல்லா நம்ம முழுக வச்சு இதில் போட்டுடலாம். நல்லா அதை நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். அதில் பிரட்டி விட்டு எண்ணெயில் போட்டுடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெட் கிராமை விட இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப நேரம் கூட ரொம்ப மொறுமொறுப்பாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் கழித்து இதை நல்லா பிரட்டி விட்டு நல்லா கலர் மாறி சத்தமெல்லாம் அடங்கினதும் எடுத்துடலாம். அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னிக்கும் அதுக்கும் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ப்ளீஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.